திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஆங்காங்கே உலக தேசங்களில் பல விதவிதமான கொள்ளை நோய்கள் பரவி வருகிற சூழ்நிலையை சமீபமாக நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். அதற்காக ஜெபித்து வருகிறோம். அந்த வகையில் ஆஸ்திரேலியாவில் அங்குள்ள நியூ சவுத் வேல்ஸ் என்று சொல்லப்படுகிற மாகாணத்திலே கொடிய வகை நிமோனியா நோய் பரவல், அதை சார்ந்த தொற்று பரவல் அதிகரித்திருப்பதாக அங்குள்ள சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. சமீப காலமாக அதிகரித்து வருகிற இந்த நோய் தொற்றினாலே பத்து சதவீதத்திற்கும் அதிகமான உயிரிழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த நோயினால் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. கடந்த மாதம் முப்பதாம் தேதி முதல் ஏப்ரல் நான்காம் தேதி வரை இந்த நோயின் அறிகுறி காணப்பட்ட ஐந்து பேர் கண்டறியப்பட்டு தொடர்ந்து அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மட்டுமல்ல, இந்த நோயின் தீவிரம் தொடர்ந்து அங்குள்ள மக்களுக்கு அதிகரித்து வருகிறதாக அங்குள்ள சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. ஆகவே இந்த நோயினுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்பட ஜெபிக்க இருக்கிறோம். இந்த நோயினுடைய அறிகுறிகள் யாருக்கெல்லாம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறதோ அவர்கள் அதிலிருந்து குணமடைய ஜெபிக்க போகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலக தேசங்களில் சமீபமாக பலவிதமான கொள்ளை நோய்கள் இவைகள் எல்லாம் ஆண்டவருடைய வருகைக்கு அடையாளமாகவும் ஏற்கனவே கடைசி காலத்தின் அழிவுகளில் ஒன்றாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிற அதே சூழ்நிலையில் இருந்து தேவ பிள்ளைகள் தப்புவிக்கப்பட வேண்டும் என்றால் ஒரே ஒரு காரியம், ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். கர்த்தருடைய பேழை என்கிற பாதுகாப்பிற்குள் கடந்து வர வேண்டும். அப்படி வரும் பொழுது கர்த்தர் இந்த நோய் கொள்ளை நோய்களிலிருந்து பாதுகாத்து நம்முடைய ஜனங்களுக்கு சேமத்தை கொடுக்க முடியும். ஆகவே ஆஸ்திரேலியாவில் பரவி வருகிற இந்த நிமோனியா பரவல் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்க இருக்கிறோம். இந்த ஆஸ்திரேலியாவின் இந்த குறிப்பிட்ட மாகாணத்திலே அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. சுகாதாரத்துறை எப்பொழுதெல்லாம் அவசர நிலை அறிவிக்கிறது என்றால் இந்த நோயின் தாக்கம் அதிகரிக்கும் பொழுதும் பாதிப்புகள் அதிகரிக்கும் பொழுதுதான். ஆகவே இந்த பாதிப்பு முற்றிலும் கட்டுக்கு கொண்டு வரப்பட கர்த்தர் மனமிறங்கி ஜனங்களை சுகமாக்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து ஆஸ்திரேலியா தேசத்திலே ஆண்டவரே, அந்த குறிப்பிட்ட நியூ சவுத் வேல்ஸ் என்று சொல்லப்படுகிற மாகாணத்திலே அதிகமாய் பரவி வருகிற இந்த ஆண்டவரே நிமோனியா நோய் தொற்றானது முற்றிலும் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட, அதன் மூலக்கூறுகள் அழிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கொள்ளை நோய்கள் நிமித்தமாக அழிவுகள் உயிரிழப்புகள் நேரிடாதபடி தேவரீர் தாமே மனமிறங்கி பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடையவும் மற்றவர்களுக்கு இது பரவாதிருக்கவும் நாங்கள் உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். இந்த கொடிய கொள்ளை நோய் தேசத்தை தேசங்களை விட்டு அகன்று போக ஜெபிக்கிறோம். மற்ற மாநிலங்களுக்கு ஜனங்களுக்கு பரவாதிருக்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.